ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நம்மளோட வீடியோ வந்திருக்காது. எனக்கு திடீர்னு ஒரு வைரல் ஃபீவர் வந்துருச்சுங்க. ஏதோ போன் பிரேக்கிங் ஃபீவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் முடிஞ்சு பத்தாம் தேதி ஈவினிங் தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆனேன். இருந்தாலும் கோல்டு தலைபாரம்லாம் அப்படியே தான் இருந்துச்சு. சரி பசங்க கூப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக காந்தாரா மூவிக்கு நாங்கள் மாமண்டூரில் இருக்கிற லாரல் மாலுக்கு தாங்க போயிருந்தோம். பதினொன்றாம் தேதி நைட்டு வந்து நாங்கள் போயிருந்தோம். விடிஞ்சா பன்னெண்டாம் தேதி கரெக்டாக என்னுடைய பிறந்த நாள். அந்த அன்னைக்கு வந்து நான் சூப்பராக சிவ தரிசனம் காந்தாரா மூவிலேயே பார்த்துட்டேன். அந்த ஒரு பன்னெண்டு மணி டைமில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீல் இருந்தது. படத்தில் பார்த்த தரிசனம் மட்டும் இல்லாமல் வீட்டுக்கும் வந்து அந்த டைமில் நான் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு படுத்தேன். அப்போவே வந்து தேட்டர்லேயே என்னோடய பசங்க ஹஸ்பண்ட் எல்லாம் விஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் என்னோடய பசங்க வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி க்ரீட்டிங் கார்டு பேப்பரில் எழுதுறதுன்னு பாப்பாலாம் பண்ணிகிட்டு இருந்தா. ரொம்ப சந்தோஷமான ஒரு பர்த்டேவாக இருந்தது. நிறைய விஷஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்னு. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம செங்கல்பட்டில் இருக்கிற ஃபேமஸான கலெக்டர் ஆஃபீஸ் பிள்ளையார் கோயில்னு சொல்லக்கூடிய சித்தி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனைகள் செய்துட்டு வந்திருந்தோம். முருகப்பெருமான் தரிசனம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தோம். அப்படியே வெளியில் கடைக்கெலாம் போயிட்டு வந்து ஈவினிங் போல் தான் நான் வந்து இன்றைக்கி சஷ்டி அப்படின்றதுனால தீபங்கள் ஏற்றிருந்தேன். முருகர் வழிபாடு இன்றைக்கி சூப்பராக நடந்தது. என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கே என்னுடைய பிறந்த நட்சத்திரமும் இந்த முறை வந்திருந்தது. நான் பிறந்த அன்னைக்கு சஷ்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரமும் இன்றைக்கி வந்ததுனால ரொம்ப சிறப்பான ஒரு பர்த்டேவாக எனக்கு இது அமைஞ்சுது. என்னோடய மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க காசு எப்போவுமே வருஷம் வருஷம் காசு கொடுப்பாங்க, அதையும் வாங்கியாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட இருந்தும் நைஸாக காசை வந்துட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து சர்ப்ரைஸாக எனக்கு கிஃப்ட் வாங்கி தரேன்ற பேரில் என்னையே கூப்பிட்டு போயிட்டு சாரீ ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான பர்த்டேவாக இது அமைஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.